ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா பால் பாயாசம் தான் நான் வந்து செஞ்சுருக்கிறேன். இந்த பால் பாயாசம் எப்படி செஞ்சுருக்கிறேன்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல்லுன்ற பட்டனை தட்டி ஆல்ன்றதை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வந்து சேரும். இந்த மாதிரி ஒரு பாயாசம் வந்து நம்ம ஈவினிங்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு செய்யலாம். ஒரு நம்ம வீட்டுக்கு திடீர்னு வந்து ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா சிம்பிளாக ஈஸியாக வந்து இதை வந்து குயிக்காக எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பாயாசம் தான் நான் செஞ்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செய்யணும் அப்படின்னா ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஜவ்வரிசி எடுத்துருக்குறோம். சின்ன ஜவ்வரிசி தான் நம்ம எடுத்துருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 1/4 கேஜி இருக்குது. இதை வந்து நம்ம கொட்டி ஒரு 2 டைம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன் நம்ம அந்த ஜவ்வரிசி வாஷ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட்டும் இருக்கும். அதனால் நம்ம வந்து வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரம் வச்சுட்டோம் நம்ம வந்து பாயசம் செய்கிறதுக்கு. அதில் வந்து தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 5லேருந்து 6 டம்ளர் தண்ணி வச்சுக்கிறேன். இந்த டம்ளர் பார்த்திங்கன்னா நான் வந்து 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும், அது வரையிலும் வெயிட் பண்ணலாம். அந்த சைடு தண்ணி கொதிச்சிட்ருக்கோம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பால் வந்து நம்ம காய வச்சுக்கலாம். அதனால் நான் வந்து சுத்தமான பால் வந்து 1 லிட்டர் எடுத்துருக்கிறேன், கெட்டியான பால். இதை வந்து தண்ணி வைக்காமல் நம்ம அப்படியே காய வச்சு எடுத்துக்குவோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து நல்லா சலசல நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த கழுவி வச்சுருக்கிறோங்களே ஜவ்வரிசி, அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம தண்ணி கொதிக்கிற கேப்பில் நம்ம கழுவி இந்த ஜவ்வரிசி ஊற வச்சோம் அப்படின்னாக்கா நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறிடும். அப்போ நல்லா சாஃப்டாக வந்து நமக்கு இந்த ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்து வந்துடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாலும் வந்து நமக்கு இந்த கேப்பில் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்துடுச்சு, நமக்கு கண்ணாடி மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தெரிஞ்சால் தான் நமக்கு வந்து இந்த ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்ததாக நமக்கு வந்து கணக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தேவையான அளவு நமக்கு வந்து இனிப்பு எடுத்துருக்கிறேன். நான் வந்து சுகர் எடுத்துருக்கிறேன். நம்ம தேவைப்பட்டால் வெல்லமும் வந்து ஆட் பண்ணிக்கலாம், நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம், கட்டி வெல்லமும் போட்டுக்கலாம். நான் வந்து சுகரில் தான் வந்து இந்த பாயசம் வந்து நான் செய்ய போகிறேன். இப்போ நம்ம வந்து இந்த தேவையான அளவு நம்ம வந்து இனிப்பு வந்து சுகர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
சுகர் வந்து நமக்கு இனிப்பு வந்து டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா இன்னமும் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து பின்னாடி வந்து நம்ம டேஸ்ட்டை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை வந்து வேணும்னா நம்ம திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து சர்க்கரை போட்டு நல்லா கரைஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, 1 லிட்டர் பால் வந்து நம்ம காய்ச்சிட்டோம். அதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பால் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வந்து கொதித்து வருது பாருங்கள். இந்த மாதிரி பாயசம் செய்யும் போது வந்து வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் யார் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து சேமியா வறுத்த சேமியா வந்து நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம். நமக்கு வந்து தேவைங்கிற அளவு நம்ம வந்து சேமியா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 1/4 கேஜி வறுத்த சேமியா இருக்குது. இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 1 லிட்டர் பாலுக்கு வந்து நம்ம 1/4 கேஜி வந்து வறுத்த சேமியா வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நிறைய சேர்த்தணும் அப்படின்னா வந்து கெட்டியாகிடும். நமக்கு வந்து லிக்யூடு பதமாக வந்து கிளாஸில் ஊற்றி குடிக்கிற மாதிரி வேணும். அந்த மாதிரி லெவலுக்கு வந்து நம்ம சேமியா வந்து கம்மியாக போட்டோம்னா தான் வந்து நமக்கு நல்லா வந்து பதமாக இருக்கும் பாயாசம் வந்து. அதுக்காக நம்ம வந்து 1 லிட்டர் பாலுக்கு வந்து 1/4 லிட்டர் வந்து ஜவ்வரிசி நம்ம வந்து போட்டிருக்கிறோம். 1/4 கிலோ வந்து வறுத்த சேமியா வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த சேமியா போட்டதுக்கப்புறம் நல்லா வெந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 to 6 minutes நல்லா வந்து கொதிக்கட்டும். அடுத்து வந்து நம்ம வந்து முந்திரி திராட்சை வந்து வறுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு வந்து நெய் ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டு நமக்கு நெய் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முந்திரியும் திராட்சை நான் வந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நெய் பாருங்கள் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து போட்டு வறுத்துக்கலாம். நம்ம பாயசத்துக்கு வந்து ஹைலைட்டே வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான். இந்த முந்திரியும் திராட்சை தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவும் அழகாக இருப்பாங்க. பாயசத்தில் போட்டு அந்த நெய்யில் வறுக்கிற ஸ்மெல்லும் அந்த நெய்யில் வறுத்து டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் யாராவது உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே கிரேப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முந்திரியோட நல்லா வெந்து பாருங்கள், நல்லா கலராக வந்துடுச்சு. நெய் சூட்டோடு போட்டோம் அப்படின்னா பாருங்கள், நல்லா வந்து இந்த கிரேப்ஸ் எல்லாம் புட்டு புட்டுன்னு ஆகிடும். லைட்டாக நமக்கு வந்து வறுபட்டுரும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், அப்படியே இந்த முந்திரி நெய் திராட்சை எல்லாமே சேர்த்து நம்ம அப்படியே ஊற்றிடலாம்.
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம வந்து பாயசம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது பாருங்கள். முந்திரி திராட்சை எல்லாமே போட்டாச்சு. இதில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் அப்படி வந்து ஏலக்காய் வந்து நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஏலக்காய் வந்து நம்ம தூள் பண்ணாமல் அப்படியே வந்து கிள்ளி போட்டுக்கணும். லாஸ்ட்டாக போட்டு இறக்கிடணும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த ஏலக்காயோட ஃபுல் ஃப்ளேவரும் நமக்கு வந்து அப்படியே கிடைக்கும். அதுக்காக தான் நான் வந்து லாஸ்ட்டில் சேர்க்குறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் பால் பாயசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் புதுசாக இருக்கீங்களோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.